மையப்படுத்திய இந்த நிகழ்ச்சியில ரெண்டு கருப்பொருளிலே பேச வேண்டும் என்பதுதான் இந்த தலைப்பினுடைய நோக்கம் முதலாவதாக ஆசுரா தினம் ஷரியாவினுடைய பார்வையில் அது உணர்த்துகிற பாடம் என்ன இரண்டாவது இதே ஆசுரா தினத்தில் நடைபெற்ற கர்பலா யுத்தம் வரலாற்று பார்வையில அதை முஸ்லிம் சமுதாயம் எப்படி வழங்கிக் கொள்ளணும் இரண்டுமே ரொம்ப கருத்தாலமிக்க நீண்ட நேரங்கள் பேச வேண்டிய வரலாற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நிகழ்ச்சி ரெண்டுமே ஆனால் இரண்டிற்கும் வானபூமிக்கு மத்தியில் உள்ள தூரம் இருக்கிறது அசுராவுடைய பத்தாவது நாள் என்பது அது கர்பலாவு நாளத்தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர்கள் அசுராவை வந்து கர்பலாவோடு சேர்த்து இணைப்பாங்க அப்படி கிடையாது ஒரு ஐம்பது வருஷத்திற்கு பின்னால தான் கர்பலாவே நடக்கிறது ஆஷுரா என்பது முகமது செல்லா அலை செல்லுடைய காலகட்டத்திலே ஆஷுராவுடைய நாள் குறித்து செல்லா அலை செல்லம் அந்த நாளினுடைய சிறப்பு குறித்தெல்லாம் அதி ஷரீஃபில் அந்த நாளினுடைய நோன்பு குறித்து அதுல செலவழிப்பது குறித்தெல்லாம் அசரத் அவர்கள் அதிச சொன்னார் நோன்புங்கிறது நான் அல்லாட்ட நான் நம்புறேன் அல்லாட்ட நான் நம்பிக்கை வைக்கிறேன் ஒரு வருஷத்தினுடைய பாவத்துக்கு அது கஃபாராவா இருக்கும் நான் நம்புறேன்னு நாங்க சொல்லலா அலி சொல்லலாம் அசுரா நாடனுடைய நோம்ப பத்தி சொல்லும் போது சிலதாலும் சொன்னாங்க அசுரா நாடுல விசாலமா குடும்பத்துக்கு செலவு செய்யறது இதெல்லாம் அதி ஷரீப்ல வருது இதெல்லாம் குளமாக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சிருப்போம் இங்கே ஆசுராவினுடைய வரலாறு சொல்லுகிற பாடம் ஒரு பெரிய அநியாயக்கார சாம்ராஜ்யம் அழிக்கப்பட்ட வரலாறு தான் ஆசுராவனுடைய வரலாறு ஒரு ஆஷுராவினுடைய வரலாற்றையும் கர்பலாவனுடைய வரலாற்றையும் வரலாற்றையும் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தான் நம்ம இதை பார்க்க போறோம் அப்ப அதனுடைய மெயின் கரு என்னங்கிறத மட்டும்தான் நான் இங்க முன் வைக்க போறேன் ஆஷுராவினுடைய வரலாற்றுல இந்த சமுதாயம் சாம்ராஜ்யம் அழிந்தது ஒரு அநியாயக்கார அரசியல் முடிவுக்கு வந்தது அஸ்தமனமானது இத தாண்டி நம்ம அத பார்க்க வேண்டிய படிக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது ஆஷுரா சொல்லுகிற பாடம் அதுதான் இந்த வரலாற்றினுடைய பின்னணியில விரும்பினேன் கடந்து போகிறது அல்ல குரான் முழுவதும் நீக்கம் வர நிறைந்திருக்கிற ஒரு வரலாறுங்கிறது இந்த வரலாறு தான் அஷுராவினுடைய பணி சார்ந்து சார்ந்திருக்கிற இந்த வரலாறு தான் தான் அந்த சாம்ராஜ்யம் அளிக்கப்பட்டத உலகம் முழுவதும் நோன்பால் கொண்டாடப்படுகிறது முஸ்லிம் சமுதாயம் கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது இதுல முதலாவதாக நாம ஆசிராவுடைய வரலாற்றில் நாம் பெற வேண்டிய ஒரு பெரிய படிப்பினை என்ன யூதர்களுடைய வரலாறுகளை முதல்ல நாம தெரியணும் ஆசுராவுடைய வரலாறுகள் தெரியணும்னா ஒரு அறுபத்தி மூணு பேர்களாக இவனும் சூதரடியில் சொல்லுவார்கள் அவன் எகிப்திற்கு வரும் பொழுது அறுபத்தி மூணு பேர் தான் வந்தான் எகிப்திற்கு வருகிற பொழுது எகிப்து அறுபத்தி மூணு பேர்கள் தான் யூசுப் அலிகலா யாக்குப் அலிகிஸ்லாத்தினுடைய பின்னணியில உருவான சமுதாயம் தான் இன்னைக்கு இஸ்ரவேலர்கள் உலகம் முழுக்க பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு இருக்கிற கால் கோடி பேர் இன்னைக்கு இருக்கிறான் இல்லையா உலகம் முழுக்க அவந்தா எல்லா அவன் ஆட்டி படைத்தி கொண்டிருக்கிறான் எல்லா துறைகளையுமே கோளாச்சி கொண்டிருக்கிறான் உலகத்தையே பயமுறுத்தாட்டி கொண்டிருக்கிறான் ஆயுத படத்துல பெரிய இடத்துல இருக்கிறான் அறிவுல பெரிய இடத்துல இருக்கிறான் அறிவியல் பெரிய இடத்துல இருக்கிறான் இன்னைக்கு யூதன் பெரிய இடத்தை தொண்டிருக்கிறான் ஆனா அவனுடைய ஆரம்ப கால வரலாறு தெரியணும்னு ஆசுராவ புரியணும் ஆசுரா ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கறதல்ல அவன் எப்படி உருவாகி எப்படி எல்லாம் வியாபிச்சாங்க நம்ம யோசிக்கணும் அவர்கள் வந்தது வெறும் அறுபத்தி மூணு பேர்களாக வந்தார்கள் யூதன்ட்டு ஒரு புத்தி இருக்கிறது அவன் எப்படி உருவாகுவான் அவனை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே கோண்டிட்டிய பார்க்க மாட்டான் குவாண்டிட்டி எண்ணிக்கையை கூட்டிக்கிட்டே போகணும்னு அவன் நினைக்க மாட்டான் அவன் தரத்தை கூட்டணும்னு அவன் எப்பவுமே நினைப்பான் அவன் எப்பவுமே குவாலிட்டிக்கு தான் பெரிய அளவுல அது யூத சிந்தன அது குரான் முழுக்க அல்லா உத்தால சொல்றான் ஆனாலும் அல்லாஹாலா அவனுக்கு நிறைய நேமத்துக்களை அள்ளி கொடுத்ததாக குரான் சொல்லுது ஒரு அறுபத்தி மூணு பேர்களாக வந்தவன் எகிப்திற்குள் எகிப்திற்குள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த பொழுது இவர்களை அந்த சொந்த ஊர் மக்களான திபுர்த்திகள் இவர்களை அடிமையாக வைக்கிறார்கள் அடிமைப்படுத்திட்டாங்க எனவே இந்த அடிமை அந்த சமுதாயத்தை விடுவிக்கிறதுக்காகத்தான் முசா அலி இஸ்லாம் எகிப்து முசா அலிஸ் ரோல் இந்த பனு இஸ்ரவேலர்கள் எகிப்தினுடைய பூர்வ குடி மக்களான கிபர்த்திகள்ட்ட அடிமைகளாக மாட்டிக்கொண்டார்கள் அறுபத்தி மூணு பேரா வந்தவன் இன்னைக்கு ஆறு லட்சம் பேரா இருக்கான் அன்னைக்கு அறுபத்தி மூணு பேர் எகிப்துக்குள்ள நுழைஞ்சவன்

இப்ப அந்த கூட்டம் சொல்லுச்சு இன்னாலும் நாம மாட்டிக்கிட்டோமே இப்படி சிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னு கேட்டாங்க மூசா அலி இஸ்லாம் சொன்ன வார்த்தை இந்த ஆசுராவுடைய நம்பிக்கைக்கான வார்த்தை இதுதான் கல்லா இன்னமாயிரப்பி சையகதி நிச்சயமாக நாம மாட்ட மாட்டோம் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நம்பிக்கையான வார்த்தை இதுதான் என்னன்னா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நெருக்கடியில போய் இந்த சமுதாயம் மாட்டிக்கொண்டாலும் இந்த சமுதாயம் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா கல்லா இன்னமாயரப்பி சையகதி இந்த சமுதாயம் அழியாது இந்த சமுதாயத்தை யாரும் ஒண்ணு செய்ய முடியாது என்ன மாய ரபீஸ் என்னுடன் இருக்கிறான் அவன் இந்த வார்த்தை ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை எப்படிங்க காப்பாற்றுவீங்கன்னு சொன்னா முசாலை பதில் இல்ல இங்க அதை நம்ம கவனிக்கணும் பாடம் என்னன்னா முசாலை எப்படிங்க காப்பாத்துவீங்கன்னு கேட்டா பதில் கிடையாது முன்னால கடல் இருக்கிறது முன்னால கடல் இருக்குது கடல்ல கடந்து போகிறதுக்கு கப்பல் இல்ல படகு இல்ல பாதை இல்ல அது ஒண்ணுதான் பாதை பின்னால ஃபிரௌனுடைய படை ஆனா நான் காப்பா நான் தப்பிப்பேன் அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான் காட்டுவான் அல்லாஹ் என்ன காப்பாத்துவான் இந்த முரட்டுத்தனமான இந்த நம்பிக்கையை தந்தது தான் ஆஷுரா ஆஷுராவுடைய பாடங்கள்ல இதுதான் முதல் பாடம் ஃபிரௌன் அழிச்சிட்டான் சொல்லிட்டு கடந்து போகிறது கிடையாது அழிக்கிறதுக்கு முன்னால மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நம்பிக்கையை பாருங்க அந்த நிமிஷம் வரைக்கும் கையில் இருக்கிற இந்த லத்தி தான் இந்த அசா தான் இவ்வளவு வேலை செய்யும் மூசாலிசலாத்துக்கு தெரியாது இவ்வளவு வேலை செய்யறது அவங்க கையிலயே வச்சிருக்கிறாங்க இத நாமளும் நினைக்கணும் நம்மிடத்திலையும் அதே மாதிரி அசா மாதிரி பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் இருக்குது அது துவாவாக இருக்கலாம் அது கண்ணீராக இருக்கலாம் அது திலாவத்து குரானாக இருக்கலாம் அது தொழுகையாக இருக்கலாம் ஒரு இஸ்துகாராக இருக்கலாம் முசாலை இஸ்லாத்துக்கு அன்னைக்கு அசா அந்த வேலையை செஞ்சுச்சு இந்த சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை தருவதுதான் ஆசூரா அந்த ஆசூரால மூசா அலி இஸ்லா கேட்கிறாங்க என்ன அளவு எப்படி சொல்ல தெரியாது ஆனாலும் நான் மாட்ட மாட்டேன் நான் தோற்க மாட்டேன் இந்த நம்பிக்கை தான் ஒரு மோமினுடைய நம்பிக்கை அது கப்பல் கடல் பிளந்தது பனிரெண்டு பாதையாக பிறந்துச்சு அவங்க கடந்து போனாங்க அவங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்காக அந்த தண்ணீரை கூட எல்லாம் கண்ணாடி ஆக்கணும் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே அப்படியே கடந்து போனாங்கிறதெல்லாம் அந்த வரலாற்றினுடைய இந்த இடத்துல நிறுத்துங்க இன்னொரு பக்கத்தில் நான் இன்னொரு செய்தியை நான் இதே வரலாற்றிலிருந்து நான் சொல்கிறேன் உலகத்தில் துவாவுக்காக காத்திருந்தால் ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் கண்டிப்பா அந்த துவாவுக்கு பலன் இருக்குதுங்கிறத சொல்றதுதான் அசுரா அசுரா முசாலிசுலா பிரவுனுக்கு எதிராக எவ்வளவு துவா கேட்டிருப்பாங்க எவ்வளவு துவா கேட்டிருப்பாங்க துவா இன்னைக்கு இல்லாட்டாலும் ஒரு நாள் வாழ்நாள்ல கண்டிப்பாக கடந்து போனாங்க அப்படி மட்டும் வரலாறு முடியல அவன் அழிஞ்சதையும் அல்ல அவங்களுக்கு காட்டினான் அவன் கூட்டதும் அழியறத கடலால் மூழ்கடிக்கப்படுறதையும் என்ன சொல்ல வராங்க இந்த ஆயுதத்தில் இருந்து நம்முடைய துவா நம்ம கண்ணுக்கு முன்னால அல்ல நான் வாழ்க்கையில் செய்த எத்தனையோ துவாக்கள் இன்னைக்கு இல்ல நாளைக்காக இருக்கலாம் இந்த வாரம் இல்ல அடுத்த வாரமாக இருக்கலாம் இந்த மாசம் இல்ல அடுத்த மாசமாக இருக்கலாம் இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷமாக இருக்கலாம் காலக்கது உஜீப தாவத்துக்குமா உங்க துவா கபூல் ஆயிடுச்சுன்னு அல்லா சொன்னா சொல்லி நாற்பது வருஷம் ஆச்சு கபூல் ஆகிறதுக்கு இவன் அழியிறதுக்கு கபூல் ஆயிட்டுன்னு சொன்னதுக்கு பின்னாலேயே நாற்பது வருஷம் கா காத்திருக்க வேண்டியதாச்சு அப்போ இந்த வாசுலா தருகிற பாடம் என்னன்னா துவாவுடைய சபுருங்கிறது உலகத்தில் நம்ம கண்ணுக்கு முன்னால கண்டிப்பாக அது நம்ம பார்க்க முடியும் அந்த நம்பிக்கையை தான் ஆசுரா தந்துச்சு அந்த துவா பெரிய அளவில் மாற்றத்தை தந்துச்சு மறுபுறத்துல ஆசுவரா சொல்லுகிற இன்னொரு பாடம் உலகத்தில் அநியாயம் எந்த ரூபத்துல வந்தாலும் அதுக்கான முடிவு இருக்கிறது அநியாயம் எவ்வளவு காலங்கள் இருக்கலாம் காலங்கள் கொடுப்பான் நீங்க குலா முழுக்க தேடி பாருங்க அநியாயக்காரனுடைய வரலாறு பேசும்போது எல்லாம் அல்ல ஒரு வார்த்தையை சொல்லுவான் ஒஹும் ஒகும் இவனுக்கு சில காலங்களை நான் கொடுக்கறம்மா அல்லா அநியாயம் செய்யறவனுக்கு அல்ல நானூறு வருஷம் அவனுக்கு கொடுக்கலையா அல்லா அவனுக்கு அவனை சுத்தி அவனுக்கு கொடுத்த மிகப்பெரிய அளவுக்கு உண்டான நியமத்துக்களை உலகத்துல யாருக்கும் கொடுக்கல அவன் சொன்ன வார்த்தை சொல்லுது நான் சிறந்தவனா இந்த இழிவான இந்த மூசா சிறந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி எங்க இல்லையா மின் இதை சுத்தி ஓடுகிற நைல் நதி கேட்டு பாரு என் உத்தரவுப்படிதான் சொன்னான் சுத்தி ஓடுகிற எல்லா நதிகளும் என் தான் ஓடுன்னு சொன்னான் அல்ல அவ்வளவு அவனுக்கு கொடுத்திருந்தான் அநியாயத்தினுடைய உச்சம் அல்ல ஒரு நாள் அழிச்சு முடிச்சுட்டான் அல்ல பல்யோ மனு ஜி கவி பதனி கழி தக்கோ நலி மனுஷல் பாயா அழிச்சு முடிச்சு அவன் வரலாறு அல்ல தொடச்சி எடுக்கல அல்ல சொல்லிட்டான் உன் பின்னால எவன்லாம் உன்ன மாதிரி அநியாயங்கிற அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறான் அவனுக்கு போற உன் உடல் பாடமா இருக்கணும்னா அதை பாதுகாப்பான்டான் அதை பதப்படுத்துவான் பாதுகாக்கப்பட்டுச்சு இன்னைக்கு வரைக்கும் அது பெரிய அத்தாட்சி உலகத்துல அநியாயக்காரர்களுக்கு அத்தாட்சியாக அல்ல பிராவுனுடைய உடல் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறேன் இல்லையா உலகத்தில் நம்பிக்கையோடு இருக்கலாம் ஆசுரா இருக்கிற நம்பிக்கையில இது ஒரு மகத்தான நம்பிக்கை உலகத்தில் அநியாயங்களுக்கு முடிவு கட்டப்பட்ட நாள் இந்த நாள் தான் வரலாற்றில் இதை தாண்டி இன்னொரு செய்தியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதையும் நீங்க ஞாபகத்தில் வைக்கணும் இந்த ஆசுராவுடைய வரலாறுல நான் எல்லாமே பிராவுன் அளிக்கப்பட்ட அந்த ஆசுராவுடைய நாளினுடைய செய்தியை மட்டும்தான் நான் இங்க குறிப்பிடுறேன் அதனுடைய முக்கியமான பகுதியில பாடங்களை மட்டும்தான் நான் இங்க சொல்றேன் அல்லாஹ் குரான்ல சொல்லுகிற கரீர் கைன் ரெண்டு பேர் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு சிறை பிடிக்கப்பட்டதாக குரான்ல அல்லா ரெண்டு பேரை சொல்றாங்க ரெண்டு கரீர் கைன் ஒன்னு யூனுஸ் அலை இன்னொன்னு சுராம் ரெண்டு பேர்களையுமே அல்லாஹ் கடலுக்குள்ள சிறை பிடிக்கிறான் யூனுஸ் நபியை பிடிக்கிற பொழுது யூனுஸ் அலை இஸ்லாம் சொன்ன வார்த்தை ராயிலாக இல்லாத சுபகானுக்கு இன்னி குந்தும் பிரவுனை சிறைப்பிடிக்கிற பொழுது பிரவுன் சொன்ன வார்த்தை லா இலாக இல்லல்லதி ஆமனத்து பிகி பனு இஸ்ராயில் பானு மினல் முஸ்லீம் பிரவுனும் களிமா சொல்லாமல்லாம் மூத்தா போகலாம் அவன் களிமா சொன்னான் ஆனால் அல்லா ஏற்றுக்கிட்டானா இல்லையாங்கிறது தான் சர்ச்சைக்குரிய விஷயம் அதைத்தான் அந்த இடத்துல ரெண்டு வார்த்தை அல்லாஹ் அல்லா ஃபிராவுன்ட்ட யூனிசனுடைய களிமா அல்லா ஏற்றுக்கிட்டா இவனுடைய வார்த்தை அல்ல ஏற்றுக்கல்ல இலாக இல்லை ஆமனு பனு இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொண்ட அப்ப நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டான் நான் முஸ்லீமா மாறலன்ட்டான் அல்லாஹ் கேட்டு அதுதான்

லலாபி சஃபி பத்னினி மீனினுடைய வயிறு அவருக்கு கபராக மாறிவிடுது புராண எச்சரிக்கை இதில் என்னென்னா கஷ்ட காலங்களில நாம் ஓதுகிற தஸ்வீகிகள் நமக்கு பலன் தரணும்னா கஷ்ட காலங்கள்ல நம்முடைய துவாக்கள் நமக்கு பலன் தரணும்னா எல்லா காலங்கள்லையுமே அது செய்கிற பழக்கம் உடையவர்களாக நாம் இருக்கோம் இது ஆஷூராவுடைய பாடத்திலும் அப்போதான் ஒரு கஷ்டத்தில் நம்ம அந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாட்டு அதுக்கு பெரிய பவர் வரும் இந்த தஸ்பீக சொல்லும் போது சொல்லும் போது மழக்குமார்கள் அல்லாட்ட கேட்டாங்களா அறிமுகமான குரல் தான் ஆளும் அறிமுகமான ஆள் தான் ஆனா இடம் மட்டும்தான் புதுசா இருக்குது அப்படின்னு அல்லாட்ட கேட்டாங்களா மலக்குமார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம் ஏற்கனவே இந்த இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிற பழக்கம் இருக்குது அதை நோட் பண்ணி ஆனா இடம் மட்டும் புதுசா இருக்குது மீன் வயிற்று கடல் கடியில இருந்து அந்த சப்தமும் புதுசா இருக்குது களிமாவும் புதுசா இருக்குது இந்த ஆசுராவுடைய பாடங்கள்ல இந்த ஒரு முக்கியமான பாடங்கள் ரொம்ப முக்கியமானது நம்ம சொல்லுகிற இந்த வரலாறுகளை நாம் என்ன செய்யணும் ஆசுராவினுடைய படிப்பினையாக பாடமாக நம்ம எடுக்கணும் மறுபுறத்துல இதே ஆசுராவுடைய தினத்தில் நடந்த கர்பலாவினுடைய வரலாறு கர்பலா வரலாற்றில் அகல வயதுகளான முகமது சல்லா குடும்பத்தினர்களுடைய உணர்வுகளோடு ரத்தமும் சதையுமாக நடைபெற்ற ஒரு கண்ணீர் வரலாறு தான் கர்பலாவுடைய வரலாறு அதை படிக்கிறதுக்கு முன்னால சில விஷயங்களை நமக்கு தெரியணும் இங்க ஒரு நீண்ட வரலாற்றோடு தொடர்புடையது கர்பலாவினுடைய வரலாறு அதை நம்ம விளங்கணும்னு சொன்னா அது ஒரு ஆட்சி அரசியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு பயணம்ங்கிறதுனால கொஞ்சம் மேலோட்டமாக நான் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அல்லாஹ் அந்த பத்து நிமிஷத்துல இந்த கர்பலா எங்க போய் தொட்டு நிக்குது எப்படி ஆரம்பிச்சுங்கிற வரலாற்றினுடைய நான் மேலோட்டமாக நான் சொல்ல விரும்புறேன் முகமது சல்லாஹு அலேஹு வசல்லம் வஃத் ஆகும் பொழுது அடுத்த ஆட்சியாளர்கள் யார் என்பதை தெளிவாக விரல் நீட்டி கை கைகாட்டாவிட்டாலும் அதற்கான சைகைகளை கொடுத்தார்கள் தாங்கள் நின்று அந்த இமாமத்தினுடைய முசல்லாவோ அபுபக்கர் பொழுது அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் அடுத்த ஆட்சியாளர் யாருங்கிற ஒரு பெரிய மஷுவரா நடந்தப்போ மின்னா அமீரும் அமீரும் அப்படின்னு தான் நிறைய பேர் பேசுனாங்க அன்சாரிகள் எங்களை ஒரு தலைவர் இருக்கட்டும் உங்களை ஒரு தலைவர் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொன்னாங்க ஆனால் உமர் அலியுல்லாஹோ அந்த சப்ஜெக்டுக்கு முற்றுப்புள்ளி வச்சது எப்படின்னா குரான் சவுர் கொகையை பத்தி சொல்லும் போது சாணி யசனேங்கிற ஒரு அந்தஸ்து அபு பக் சித்திகர் அலிவாவுக்கு அல்லா கொடுக்கிறான் அந்த மூணு பேர் அல்லாஹ் இரண்டாவது ரசூல் செல்லலிசலம் மூணாவது சித்திகர் அலியுல்லா அந்த சாணி யசனையினுடைய அந்தஸ்த உலகத்துல யார் அடைய முடியும் எனவே நான் பைய செஞ்ச கலீபாவா ஆக்குறேன்னு சொல்லிட்டாங்க அறிவிச்சிட்டா முடிஞ்சிருச்சு அவங்க கலீஃபாவாக ஆயிட்டாங்க அபுபக்கர் அடியுல்லா ஆட்சியாளராக சொன்ன உடனே எல்லாருமே அதை கபல் செஞ்சாங்க இப்போ அடுத்து அபூபக்கர் அடியுல்லாவுடைய வபாத்துல முகமது சல்லா அலிசல்லுடைய நடைமுறையிலிருந்து கொஞ்சம் வேறுபக்கமாக இன்னொரு சுண்ணத்தை அவங்க கொடுத்தாங்க என்னன்னா அடுத்த ஆட்சியாளர் யாருங்கிறது ஓபனா டிக்ளேர் பண்ணாங்க இது எல்லாமே ஜனநாயகத்தினுடைய சரீரத்துக்கு காட்டுகிற ஆட்சி தேர்வு முறை ஜனநாயகத்தினுடைய ஆட்சி முறைகள்ல இஸ்லாம் சொல்லுகிற ஆட்சி தேர்வு முறையில இது ஒன்று இரண்டாவது முறை என்னன்னா அபுபக்கரடி இல்லா தேர்வு செஞ்சது அவங்களை தகுதியான ஆளை எல்லாமே தகுதி அடிப்படையில் அபுமகடி இல்லாவுக்கு உமரளி இல்லாவுக்கும் உறவு இருந்துச்சு அபுபக்கரடி இல்லாவுக்கு உமரளி இல்லாவுக்கும் நட்பு இருந்துச்சு இதை வச்சு தேர்வு பண்ணல தகுதி அடிப்படையில தேர்வு பண்ணி உமரடி இல்லாவுன்னு சொன்னாங்க யாருமே அப்செக்ஷன் தெரிவிக்கல ஒரே ஒரு சஹாவி மட்டும் அப்செக்ஷன் தெரிவிச்சாங்க

உலகத்துல வாழ்ற மக்கள்ல சிறந்த நான் ஹலீஃபாவா தேர்ந்தெடுத்திருக்குன்னு சொல்லுவேன்னு சொன்னாங்க அபுபக்கர் அலியுல்லா கை காட்டப்பட்டதுனா அதுக்கு பின்னால அந்த பிரச்சனை உமர் அலியுல்லாவோட முடிவுக்கு வந்துச்சு உமர் அலியுல்லாகோ குத்தப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள் ஹிஜ்ரி இருபத்தி ஆறுல குத்தப்படுறாங்க சுல்ஹி இருபத்தி ஆறுல குத்தப்பட்டு முகர் ரெண்டுல ஒஃபாத் ஆகிறாங்க இந்த அஞ்சு ஆறு நாட்கள் தான் ஆட்சி தேர்வுக்கான ஒரு பெரிய டீம் அமைக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச அடுத்து இவர் தான் குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு நான் யோசிக்கல என்ன ஆறு பேர் அதற்கு தகுதியா இருக்கிறாங்க அப்படின்னு உமர் அடியுல்லாவும் தேர்வு பண்ணாங்க ஆறு பேர் யார் உஸ்மான் அடியுல்லா அலிர் அலியுள்ளாவும் அடியில்லாவும் அப்துல் ரஹ்மான் நோஃர் அடியுல்லாவும் சாதி இந்த ஆறு சஹாபாக்கள் அன்னைக்கு முன்னணியில் இருக்கிற ஆறு பேர் இந்த ஆறு பேர்களில் தலைவராக நான் அப்துல் ரஹ்மான் அவுஃபர் அலி தான் நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்துல் ரஹ்மான் அவுஃபர் அலி அல்லாவும் உட்காந்து மஷுவரா நடத்தினாங்க அடுத்த ஆட்சி தேர்வு முறையை பாருங்க உஸ்மான் அலி அல்லா எப்படி தேர்வு செய்யப்பட்டாங்கிறது இந்த ஆறு பேர் கொண்ட குழுவுல தலஹா அலி அல்லா அதே மாதிரி சுபேர் அலி அல்லா ரெண்டு பேர் என்ன செஞ்சுட்டாங்க தங்களுடைய ஆதரவை இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கும் கொடுத்துட்டு விளையிட்டாங்க நாலு பேர் இருந்தாங்க அதுக்கு பின்னால் அப்து ரமன் அடிகளோ தேர்வு பண்ணி உஸ்மான் அடியில்லாவும் தேர்வு பண்ணிட்டாங்க ஆட்சியாளராக உஸ்மான் அலியுள்ளாவுக்கு பின்னால அவங்க உஸ்மான் அலியுள்ளா ஒஃபாத்தான பொழுது யாரையும் அவங்க கை காட்டல மறுபடியும் சில நாளை என்ன செஞ்சாங்களோ அதே அதே சுனத் அதே சுண்ணத்தை உஸ்மான் அலிகள் தான் நடைமுறைப்படுத்திட்டாங்க மக்களால் அந்த நேரத்துல இருந்த மக்கள் அடி தேர்வு பண்ணிட்டாங்க இந்த இடத்துலதான் நீங்க அழிரழியுள்ளாகனுடைய தேர்வுல தான் கர்பலாவுக்கான துவக்கம் ஆரம்பமாகும் ஏன்னா இங்க ரொம்ப முக்கியமா வரலாற்றில் என்ன நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான் ஏன்னா கர்பலாவுனுடைய வரலாறுகளை உலமாக்கள் பெரும்பாலும் எதுக்கு பேசுறது தவிர்க்கிறாங்கன்னா இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறவங்க நிறைய சகாபாக்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்க சஹாபிகளுக்கு மத்தியில புகுந்து அது சரி இது சரி அவங்க செஞ்சது சரி இவங்க சரி இல்லைங்கிற அளவுக்கு இந்த நாட்டாமத்தனம் பற வேலை நமக்கு கிடையாது தகுதி நமக்கு கிடையாது அவங்க ரெண்டு கத்திரியினுடைய ஓரங்களை போல அது உரசி கொள்ளலாம் அது உரசி கொள்ளலாம் அது ஒரசுதான் ஒண்ணும் ஆகாது நம்ம போய் உள்ள மாட்டோம்னா நம்ம அறுபட்டுவோம் சஹாபிகளுடைய விஷயத்துல நாவ நீட்டுறதுக்கு முன்னால ரொம்ப யோசிக்கணும் ஏன்னா இதுல கர்பலாவை ஒட்டி ஆட்சியை ஒட்டி நடைபெறுகிற நிகழ்வுகள் ஒவ்வொன்றிலயுமே ரொம்ப கவனமாக இதுல இருக்கணும் நடந்துச்சு மாவியார் அடியில்லாவுக்கும் அடி ரடியில்லாவுக்கும் பெரிய யுத்தம் வரை கொண்டு போச்சு ஐஷா அலி அலிரலியுள்ளாவுக்கும் பெரிய இந்த மாதிரி தான் நடக்குது இது எல்லாமே எதை மையப்படுத்தி நடந்துச்சுன்னா உஸ்மான் அலி அல்லாவுடைய கொலையை மையப்படுத்தி நடந்துச்சு அவனுடைய பையத்தை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லல மாவியார் அழியுல்லா மாவியார் அழியுல்லாவுடைய பிரச்சனை என்னன்னா உஸ்மான் அழியல்லாகவும் கொண்டிருக்கிறாங்க அதுக்கு கண்டிப்பாக பழி வாங்குங்க யார் கொலை செஞ்சிருக்கிறாங்களோ அவனை முதல்ல என்ன செய்யுங்க பழி வாங்குங்கிற கோரிக்கை தான் மாவியார் அணியல்லாவுடைய கோரிக்கை அழிரழியில்லாகவும் நான் தண்டிக்க மாட்டேன்னு சொல்லல நான் இப்போ தான் நெருக்கடியான நேரத்துல ஆட்சிக்கு வந்திருக்கிறேன் நான் ஒரு நெருக்கடியில் ஆட்சியில் இருந்திருக்கிறேன் இன்னும் ஆட்சி முழுசா என் கண்ட்ரோலுக்கு வரல ஆட்சி நோய் கைக்கு வரல அது மாத்திரமல்ல தப்பு செஞ்சவங்க பூராவுமே ஆளுநர்கள் எல்லாருமே யாரும் சொல்லி சொன்னா பூராவுமே ஆப்போசிட் பார்ட்டியா உட்கார்ந்து இருக்கிறான் பொறுப்புல இப்ப இன்னும் எனக்கு கண்ட்ரோலுக்கு இல்லாம நான் எப்படி நான் தண்டிக்க முடியும் தண்டிச்சுன்னா பெரிய குழப்பம் ஆயிடும் அது மாத்திரமல்ல உஸ்மான் அலி அல்லாஹுவ கொலை செஞ்சிட்டு மதீனா முழுக்க கிட்டத்தட்ட மூவாயிரம் குழப்பவாதிகள் மதீனா முழுக்க சுற்றிட்டு இருக்கிறான் உஸ்மான் அலி அல்லா கொண்டுட்டான் அப்படி போகலாம் வந்தது ஈராக்ல இருந்து வந்தான் அப்படி போகலாம் அந்த கூட்டம் அந்த மூவாயிரம் பேர் அத்தனை பேரும் மதீனாவை சுத்தியே என்ன செஞ்சு வட்டமடிச்சுட்டு இருக்கிறாங்க மதீனாவை சுத்தி ஒரு பெரிய குழப்ப மையமா இருக்கிறது அலிநலி அல்லாவை பார்த்தாங்க இனியும் மதீனாவினுடைய இஸ்லாமிய கேபிட்டலா இருந்துச்சுன்னா மதீனாவினுடைய புனிதத்தை கெடுத்துருவாங்க அதனால இஸ்லாமிய தலைமையகத்தை கொண்டு சொல்லி முடிவெடுத்தாங்க அதிரடிகள் இங்க இருந்து வரலாறு நெடுகிலும் இதுல ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிட்டீங்கன்னா போதும் கர்பலாவினுடைய காரணங்களை விளங்கி என்னன்னா இது ஒரு அரசியல் தலைமைக்கான போட்டி தொடர்ந்து நடந்திருக்குது ஒரு தேசியத்தை மையப்படுத்தி நடந்திருக்கிறது இராக்கா சிரியாவா நீங்க வரலாற்றுல பாத்தீங்கன்னா தெரியும் இஸ்லாமிய உம்மத்தை தலைமைதாங்கிறது எந்த நகரம் இராக்கா சிரியாவா இதை நீங்க பாத்தீங்கன்னா வரலாற்றுல மாறி மாறி இந்த ரெண்டுமே தலைமை ஏற்கும் பகதாது பல காலங்களில் இஸ்லாமிய உம்மத்துக்கு தலைமை இருக்கிறது அதுக்கு பின்னால இது தலைமை இருக்கிறது இது தொடர்ந்து இந்த போட்டிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் மாவியார் அடியுள்ளா உங்களுடைய காலகட்டத்தில் எல்லாம் சிரியா தான் தபாஷ்கஸ் தான் என்ன செய்யும் தலைமை பீடமாக அதே மாதிரி அலி அலியுல்லாவுடைய காலகட்டத்தில் கூஃபாவுடைய இது தலைமையகமாக இருந்துச்சு அப்போ இந்த ஈராக்கும் சிரியாவும் வரலாற்றுல இந்த ஏன்னா இன்னைக்கு நடக்கிற வரலாறுகளை ஒரு சமுதாயம் வரலாறுகளோடும் எதிர்கால வரலாறுகளோடும் ஒரு பின்னி பிணைந்த ஒரு அது ஒரு தொடர் விளங்கினா தான் நடந்துட்டு இருக்கிறத விளங்க முடியும் இப்ப நடந்துட்டு இருக்கிறத நீங்க விளங்கணும்னா எதிர்காலத்துல எப்படி பயணிக்கும் செல்லாலை செல்லம் சொல்லி தந்திருக்கிற அந்த வழிகாட்டுதலை புரியணும் இந்த இடத்துல உஸ்மான் அலியுல்லாவுடைய கொலைக்கு பழுதி இருக்கிறதுங்கிற தான் ஆரம்பிச்சுச்சு அழிரடியில்லாவது சொன்னதிலே நியாயமான காரணங்கள் இருக்குது மாவியர் அடிகள் சொன்னதிலே நியாயமான காரணங்கள் இருக்காது சாபிகளை பொறுத்த வரைக்கும் வைங்க அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் மூணாவதா ஒருத்தன் உள்ள நுழைய பார்த்தான் ரோமனுடைய அரசன் வல்லரசு அவன் வந்து அல்லாவுக்கு கடிதம் எழுதினான் நான் கேள்விப்பட்டேன் அழிரடியில்ல உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய படை திரட்டிட்டு வந்து நிக்கிறதாக நீங்க ஒரு வார்த்தையை சொல்லுங்க நான் ரோம்ல இருந்து பெரிய படையை நான் உங்களுக்கு சாதகமா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இருக்கிற சண்டையில குடுகாயிர வேலை பார்த்தான் மோவியார் அடியா அவனுக்கு எழுதின கடிதம் யா கல்பர் ரோம் இன்னமா பைனனாலம் எவ்வளவு தீனனா ரோம் நாட்டு நாயே எங்களுக்கு மத்தியில நடக்கிற பிரச்சனைகள் எங்கள் தீனம் ஒண்ணு செய்யாது அது எங்களுக்குள்ள பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம் நீ உன் வேலையை பாருன்னா சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க இதே அழிதடியில்லாக உனக்கு எதிராக படை திரட்டினால் நான் ஒரு படையை அழிலழியல்லாவுடைய படையோடு சேர்ப்பேன் அந்த படையினுடைய முதல் சிப்பாய் அங்க நின்னா அதனுடைய கடைசி அது சாம்ல சிறியால நிற்கும் அந்த ஒரு மா கருத்து வேறுபாடுகளை கூட கண்ணியமாக களம் கண்டவர்கள் சாபர்கள் உசுமான் அலியல்லாவுடைய இந்த பிரச்சனைக்கு பின்னால அழிலலி அல்லா நெருக்கடியான காலகட்டத்தில் வந்தாங்க அதற்கு அழிரலியல்லாவும் கொல்லப்பட்டாங்க தெரியும் அதுக்கு பின்னால ஹசன் அலியுல்லாவோ ஆட்சிக்கு வந்தாங்க ஒரு ஆறு மாத காலம் அசன் ஆட்சி ஆறு மாத காலம் ஹசன் அலியல்லுடைய ஆட்சி முடிகிற பொழுது ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மாவியார் அல்லாவுட்ட ஆட்சியை கொடுக்கிறாங்க ஒரு நெருக்கடியில என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு பின்னால ஆட்சியை மறுபடியும் அகல பயிற்றுக்கிட்ட நீங்க கொடுத்தரணும் அப்படின்னு சொன்னாங்க மாவியார் அழியல்லாஹோ ஆட்சியை பெற்று ஆட்சியாளராக அதுக்கு பின்னால முப்பது வருஷத்துக்கு பின்னால த தாண்டி அரசருங்கிற அந்த முறைகள் எல்லாம் வர ஆரம்பிக்குது அரசாட்சியினுடைய முறை ஆட்சியினுடைய முறைகள் எல்லாம் இதுக்கு பின்னால்தான் துவக்கமாகுது மாவியார் அலியுல்லா கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஹிலாபத்துல இருந்தாங்க ஹிஜிரி அறுபது அபுஹரார் அலியுல்லா ரொம்ப அடிக்கடி சொல்கிற வார்த்தை இதுதான் அபுகர் அலிதா செல்லா செல்லத்தினுடைய ஹதீஸ் எனக்கு ரெண்டு பொக்கிஷத்தை நான் வச்சிருக்கிறேன் அதுல ஒரு பகுதியை சமுதாயத்துக்கு கொடுத்துட்டேன் அதுதான் ஐயாயிரத்தி வச்சா ஹதீஸ் இன்னொரு பகுதியை நான் பொற்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கிறேன் கொடுப்போம் அதை நான் வெளியே பரப்பிட்டேன்னு சொன்னா என் கழுத்து அறுபட்டு போகும்னு சொன்னாங்க அவ்வளவு பெரிய செய்திகளை செல்லாலே சில முன்னாலே எனக்கு தந்திருக்கிறாங்கிறாங்க அது என்ன செய்தின்னு சில சஹாபாக்கள் ரொம்ப ஊடுருவி கேட்கும் போது சொன்னாங்க ஒரு காலகட்டம் வரும் அல்லாஹூ அறுபதில் நடக்கிற குழப்பங்களை விட்டு அல்லாட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க போகிற அவ்வளவு துல்லியமாக தெளிவாக ஹிஜிரி அறுவதில் இந்த உம்மத்தில் நடக்கிற கற்பலா கலம் அளியல்லாக அவ்வளவு தெளிவாக சொன்னாங்க எனவே இந்த கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆட்சிக்கு பின்னால மறுபடியும் அகல பைத்துகளுக்கு வரணும் அதற்கு மாவியார் அடியுள்ளானும் தங்களுடைய மகன் எசீதுக்கு ஆட்சி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க ஏன் செஞ்சாங்க எதுக்கு செஞ்சாங்க இந்த விஷயங்களை பத்தி எல்லாம் நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய தேவையில்லை அதற்கு மாவியார் அடியுல்லாவுனுடைய இஜித்திகால் அவங்க அல்லாஹுக்கும் அது பதில் சொல்றாரு அல்லாவுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் உள்ளது திருக்க உங்க ஆனால் ஆட்சி பொறுப்பை ஏற்ற எசீத் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உண்டான ஒரு பெரிய துரோகம்தான் அது சார்ந்திருக்கிற உசேன் அழியல்லாக எப்படியாவது பையச் செய்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியை அவன் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு தான் கடைசியாக அது வாசிகள் ஹுசேன் அலியுல்லா உங்கள் லெட்டர் போட்டு எசீதனுடைய ஆட்சி எங்களை பயங்காட்டதே நாங்கள் உங்களுக்கு ஆட்சியை கொடுக்குறோம் எங்களுக்கு ஜனநாயக ஆட்சி நிறுவுங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் கடிதம் இரண்டு மூட்டைகள் நிறைய கடிதங்கள் வந்து ஹுசேன் அழியுல்லாக புறப்பட்டு போனார்கள் இவன அப்பாஸ் அலியல்லா இவன உமர் அலியல்லாஹோ இவனுசுபேர் அலியல்லும் பத்தி உங்களுக்கு தெரியாதா உங்க வாப்பாவை கூட்டு போய் அப்படி துரோகம் பண்ணாங்க உங்க சகோதரர் அசன் அழியல்லாவோ கூட்டு போய் துரோகம் பண்ணாங்க வரலாற்றுல கூஃபாவாசிகள் அகல பைத்துகளை கொண்டு வந்து இப்படி பாதுகாக்காம விட்டதுல உண்மையில் அவர்கள் ஒரு குற்றவாளிகள் தான் அது மறுக்க முடியாது வரலாற்றுல வந்து அந்த பூமி நிலங்கிறது இன்றைக்கு வரைக்கும் அழிரழியெல்லாம் கொஞ்சம் வருத்தப்பட்டு துவாவே செஞ்சிட்டாங்க இமாமுங்களுக்கு கூட சில நேரங்களில் அந்த வருத்தத்தை பல நேரங்களில் வெளிப்படுத்துவாங்க ஒருத்தர் வந்து கேட்டாரு ஈய கொசுவை வந்து அடிக்க சாகடிக்கலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டார் ஈராக்வாசி ஷாஃபிர் அமதுல்லா சொன்னாங்க நீங்க ரசூலனுடைய அகல பயித்துகளே கருவறுத்துட்டீங்க உங்களுக்கு கொசுவா பெரிய விஷயம் கேட்டாங்க அவ்வளோ பெரிய சஹாபிகளுக்கும் தாபியன்களுக்கும் பின்னால் வந்தவங்களுக்கும் அதுல பெரிய வருத்தம் உண்டு அழிரலியுள்ளா கொஞ்சம் வருத்தப்பட்டு ஒரு வார்த்தை இதுவாக செஞ்சிட்டாங்க நல்ல தலைவரும் தலைமையும் இந்த ஈராக்கு மக்களுக்கு கிடைத்த பொழுது இவர்கள் துரோகம் செஞ்சுட்டாங்க ரப்பே இனிமேல் ஒரு நல்ல தலைமையோ தலைவர்களையும் இந்த பூமிக்கு நீ கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டா அழிரலியுள்ளா ரொம்ப வருத்தத்தினுடைய உச்சத்தில் கேட்ட வார்த்தை இன்றைக்கு வரைக்கும் அந்த ஈராக்கினுடைய நிலைமையும் கூபாமுடைய நிலைமையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம் வரலாறு எப்போவுமே கடந்து வரக்கூடிய பாதைகளில் ஒன்றோடு ஒன்று தொடர்பாகத்தான் இருக்கும் எனவே அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்டதுதான் கற்பலாகும் எனவே கர்பலாவினுடைய வரலாறுகள் என்பது முகமது ரசூலுல்லாஹ் சல்லாஹூ அலைஹுசல்லுடைய குடும்பத்தாருகளை தீர்த்தார்கள் என்பதை தாண்டி அல்லாஹு தாலா கயாமத் வரைக்கும் அகல பைத்துகளை வாழ வைப்பதற்காக அல்லாஹ் அந்த கர்பலா ரத்த களத்திலிருந்து கூட அடியுல்லா அனுபவம் என்ற ஒரு பிள்ளையை அல்லாஹ் பாதுகாத்து அந்த நசபை அல்லாஹ் கயாமத்து வரைக்கும் தொடர செய்கிறாங்க இந்த வந்தவர்கள் அகல பைத்துகள் என்று குரான் போதிக்கிற அப்படிப்பட்ட அகல பைத்துகளோடு பின்னி பிணைந்த வரலாறு தான் கர்பலாவுடைய வரலாறு அல்லாஹ் பேசிய விஷயங்களை அல்லாஹ் நடுநிலையோடு சிந்திப்பதற்கும் விளங்குவதற்கும் அல்லா